பேர் நாவப்பிள்ளை, நெடுமானூர்லேருந்து வருகிறேன். ஏக இறைவன், சர்வ வள வல்லமை படைத்த இறைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு டிசம்பர் ஆறு அந்த நாளில் இறைவன் என்ன செய்து கொண்டிருந்தார்? இதே என் கேள்வி.
சரி, அவர் என்ன கேட்கிறாருன்னா, இறைவன் வந்து சர்வ வல்லமை படைத்தவர் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் பள்ளிவாசலை இடிச்சாங்கல்ல, இடிக்கும் போது எங்க போயிட்டாரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அதை தடுத்திருக்கலாமே அப்படிங்கிறார். அவர் இது ஒண்ணுதான் உலகத்தில் நடந்த மாதிரி கேட்கிறாரு. இது அவ்வளவு தூரத்துக்குலாம் போக வேண்டியது இல்லை, நம்ம தெருவுலயே பார்க்கலாம். அந்த அவரு அவரே அந்த அஜர்த்தி ஏன் செத்து போனாரு, அப்ப இறைவன் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு, இவர் ஏன் தொழுவ போனாரு, அவர் ஏன் ஆக்சிடென்ட்ல போயிட்டாரு, இப்படி நிறைய கேட்கலாம். அது ஒண்ணு அவர் தூரமா உள்ள போய் கேட்கிறாரு. தொண்ணூத்தி ரெண்டுக்கெல்லாம் போக வேண்டியது இல்லை. இது மாதிரி ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் என்ன செய்யறது, நல்லவங்க இந்த உலகத்துல இழந்து இறந்து போறது, துன்பங்களுக்கு ஆளாகுறதெல்லாம் நிறைய நடக்கிறது. இது தொண்ணூத்தி ரெண்டுக்கு மட்டும் கேட்க முடியாது, டெய்லி கேட்கலாம். டெய்லி உங்க தெருவுல கேட்கலாம், உங்க ஊர்ல கேட்கலாம். ஏன்னு கேட்டா இந்த உலகத்துல வந்து நல்லவர்களுக்கும் கஷ்டங்கள் வருது, கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது, இழப்புகள் வருது, எல்லாருடைய ஆலயங்களுக்கும் பாதிப்பு, கோயிலும் இடிக்கப்படுது, சர்ச்சும் இடிக்கப்படுது, பள்ளிவாசலும் இடிக்கப்படுது, திராவிடர் கழகத்தினுடைய அலுவலகமும் இடிக்கப்படுகிறது. கலவரங்களின் போது என்ன செய்கிறது, எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப உங்களை கடவுள் என்ன செஞ்சாருன்னு இங்க கூட கேட்கலாம். இது வந்து என்ன, அது ஒண்ணுக்கு மட்டும் உள்ள கேள்வி இல்லை, இன்னும் ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் Islam என்ன பதில் சொல்லுது? இறைவனுக்கு சர்வ சக்தன் என்பதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. சர்வ சக்தன் என்பதற்கு உதாரணமா Islam எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகம் ஒரு பரீட்சை கூடம். பரீட்சை கூடம் என்றால் என்ன? ஒரு மாணவன் தப்பா எழுதிட்டு இருப்பான் பரீட்சை, வாத்தியார் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. தப்பா இருக்குன்னு திருத்தி கொடுப்பாரா? திருத்தி கொடுக்க மாட்டாரு. திருத்தி கொடுத்து அவருக்கு வேலை போயிடும். பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. பார்த்துக்கிட்டு இருந்தனால அவர் தெரியலன்னு அர்த்தமா? தப்பா இருக்கும்போது ஒரு விட தெரியல அப்படின்னு எடுத்துக்கிறீங்களா? எடுக்க மாட்டீங்க. அப்ப இறைவன் Islam த்திலே நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல என்ன நடந்தாலும் நல்லவன் கெட்டவன் என்ற அடிப்படையில் நடப்பது இல்லை. முதல்ல நான் சொல்லியிருக்கிறேன், நல்லவன் கெட்டவங்கிற அடிப்படையில் நடப்பது கிடையாது. நல்லவனும் சாவுவான், கெட்டவனும் சாவுவான். கோயிலும் இடிக்கப்படும், பள்ளிவாசலும் இடிக்கப்படும். கடவுள் இருக்கிறவன் என்பவனும் கொல்லப்படுவான், இல்லைங்கிறவனும் கொல்லப்படுவான். அவனுக்கு பிரச்சனை வரும், இவனுக்கு பிரச்சனை வரும். இதெல்லாம் முடியாது என்பதற்காக இல்ல, கடவுளே அப்படித்தான் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். சில ஏற்பாடு, இந்த வாத்தியார் பள்ளிக்கூடத்து வாத்தியார் எப்படி தப்பா மாணவன் எழுதும் பொழுது அதை பார்த்தாலும் சும்மா இருப்பாரோ, சும்மா இருப்பதால் அவருக்கு தெரியாது என்று அர்த்தம் செய்ய மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரிதான் கடவுள் இதெல்லாம் ஒண்ணும் செய்யாம இருக்கார் என்று சொன்னால் அப்படித்தான் அவர் ஏற்பாடு செஞ்சு இருக்கிறார். எங்களுடைய நம்பிக்கை பிரகாரம் மறுமை என்று ஒரு வாழ்க்கையை நாங்கள் நம்புகிறோம். அந்த வாழ்க்கையில் இங்கே நடக்கிற நல்லது கெட்டதுக்கு ஏற்றவாறு பரிசு கிடைக்கும். அதனால இந்த உலகத்துல உன்னுடைய பள்ளி வாசல யாரும் கை வைக்க இயலாது அப்படின்னு Quran எங்களுக்கு உத்தரவாதம் தரல. உன் பள்ளி வாசலை நீ தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் Islam எங்களுக்கு சொல்லுகிறது. நீ வந்து தொழுவ போனாலும் உனக்கு சாவு வராது என்று Islam பொய்யா எங்களை ஏமாத்தல. வரும், மத்தவனுக்கு வர ஹஜ்ஜுக்கு போனாலும் நீ சாவுவ, ஹஜ்ஜுக்கு பிரயாணம் பண்ணி போனால் உனக்கு மரணமே வராது, பள்ளி வாசல உலகத்துல எவனுக்கு இடிக்கவே இயலாது அப்படி Islam எங்கேயாவது சொல்லி இருந்தா இடிக்க இயலாதுன்றீல, இடிச்சிட்டு போயிட்டானே இப்ப என்ன சொல்றேன்னு கேட்கலாம். நாங்களே சொல்றோம் இடிக்க இயலும்னு. அல்லாவே சொல்றாரு. என்ன சொல்றாரு? கடவுளே எங்களுக்கு சொல்லுகிறாரு, உன்னுடைய சொத்துக்களை நீ தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வந்து எது நடந்தாலும் அது ஒரு ஏற்பாட்டுக்காக, இந்த சார்ந்து வாழ்வதற்காக எல்லாருக்கும் சில குறைகளை நிறைகளை படைத்த வகையில சமுதாயம்ங்கிற வகையிலையும் சிலருக்கு சாதகம் சிலருக்கு பாதகத்தை நான் ஏற்படுத்தியிருப்பேன். அதை எப்படி நீ எடுத்துக்கொள்கிறாய்? அது நியாயமா போராடுறியா, கோழைத்தனமா இருக்கிறியா, நமக்கு என்ன விட்டு கொடுத்துறியான்னு பார்ப்பதற்காக செஞ்சிருக்குன்னு சொல்றதுனால கடவுளுக்கு இயலாது என்று அர்த்தம் கிடையாது. ஏண்டா கூட சில உதாரணமா குழந்தை நடக்குது, நடக்கும் போது ஏழு தடவை கீழே விழுவும். அப்பதான் நடக்க ஆரம்பி நடை நடை பழகுதுல, நடை பழகுற குழந்தை என்ன செய்யும்? எந்திரிக்கும் பொத்துன்னு விழுவும். மறுபடியும் எந்திரிக்கும் போது உழுவும் நமக்கு தெரியும். ஆனா இப்ப பிடிக்க மாட்டோம். உனக்கு சக்தி இருந்தால் பிடிச்சிருப்பேன்னு கேட்கக்கூடாது. சக்தி இருக்கிற விஷயம் வேற. நீ ட்ரைனிங் எடுக்கணும், நான் வேணும்ல பாத்துக்கிட்டு இருக்கிறேன். உளுந்து உளுந்து எந்திரிச்சாதான் நீ வந்து ஸ்டடி ஆவேன்னு சொல்லி நான் பாத்துக்கிட்டு இருந்தா இவருக்கு இந்த புள்ளைய தூக்க கூட சக்தி இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. தகப்பங்காரன் புள்ள உழுவுறத பாத்துக்கிட்டு இருந்தான்னு சொன்னா அது உழணும்னு நான் விரும்புறான். அதுக்காக ஏழாவது அர்த்தம் கிடையாது. ஒரு காரியம் செய்யும்போது பார்த்து கொண்டிருந்தால் உடனே இயலவில்லைங்கிற ஒரு ஆன்சர் தான் பண்ணுவாங்க. உடனே இயலாது, அவருக்கு முடியல, முடியா முடிகிற காரியத்தை நம்ம செய்யாம இருப்போம். இது எனக்கு தூக்க முடியும், அதுக்காக தூக்கி ஆகணும் அவசியமா? தேவை விரும்பினா தூக்குவேன், விரும்பினா தூக்காம விட்டுருவேன். இவர் தூக்காம இருக்கிறார் அதனால தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த இந்த அடிப்படையை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலை பொறுத்த வரைக்குமோ வேற எந்த ஒரு வழிபாடு தலத்தை பொறுத்த வரைக்குமோ Islam என்ன செய்யல, பள்ளிவாசல் என் வீடு நான் பாத்துக்கிறேன், எவன் இடிக்க வந்தாலும் அவனை நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு பொய்யாவனா Islam எங்களை ஏமாத்தல. அதனால நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். எங்க மார்க்கமே சொல்றதுனாலதான் போராடி கொண்டிருக்கிறோம். அதனால கடவுளுக்கு ஏழும் அவர் இந்த உலகத்தை சோதனை கூடமா படைத்திருக்கிறார். இது சம்பந்தமாக அந்த அவர் பெரியார் திராவிட கழகத்துக்கார சகோதரர் கேட்டதுனால அவங்க அமைப்பின் சார்பாக உள்ள பெரிய சில தலைவர்கள்ட்ட நம்ம விவாதம் பண்ணியிருக்கிறோம். கடவுள் இருக்கிறானா இல்லையா, அறிவியல் பூர்வமா, லாஜிக் பூர்வமாக, விஞ்ஞான பூர்வமாக கடவுள் இருக்கிறாரா இல்லையாங்கிறத விவாதம் செய்து அதை நம்ம நிரூபித்திருக்கிறோம். சோ அதே மாதிரி வந்து Quran இறை வேதமா முகமது சொன்னாரா, இந்த தலைப்பிலே நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விவாதம் செய்திருக்கிறோம். அதே மாதிரி பகுத்தறிவு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே, உங்கள் காரியங்கள் பகுத்தறிவுக்கு முரணாக இருக்கிறது. சிலையை வச்சுட்டு மாலை போடுறீங்க, இது பகுத்தறிவா? அந்த மாலைக்கு விலை பெரியாருக்கு விளங்குமா? அது செத்து போன ஆளுக்கு சிலையை இப்படிலாம் நிறைய செய்யறாங்க. அந்த விஷயங்கள்லாம் கேட்டவங்கள்ட்ட ஆன்சர் வரவே இல்லை. இந்த மூணு தலைப்பிலான விவாதம் அங்க சீடி இருக்கிறது. அந்த தம்பிக்கு மட்டும் கொடுங்க, மத்தவங்க தேவைப்பட்ட வாங்கிக்கிறங்க. கூடுதலா தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி உங்களோடவே நாங்கள் விவாதமே பண்ணி அறிவியல் பூர்வமாக இந்த நம்பிக்கையை நாங்கள் நிரூபிச்சிருக்கிறோம். உங்க அவங்களை ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு எந்த எடிட்டிங் பண்ணாம ஒரு வார்த்தையை கூட சேர்க்காம அப்படியே வெளியிட்டு இருக்கிறோம்.